Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய தினம் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 32வது நாமாவளி முதல் 36வது நாமாவளி வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமாவளி ஓம் ரத்னக்ரைவேய சிந்தாக லோல முக்தா பலான்விதாயை நமக என்பதாகும். அசைகின்ற முத்துக்களுடன் கூடிய ரத்தின பதக்கம் பொருந்திய அட்டிகை அணிந்தவள் என்பது பொருளாகும். கழுத்தை ஒட்டி அட்டிகையும் அதன் நடுவில் தொங்கும் பதக்கமும் அதற்கு வெளியே தொங்கும் முத்துச்சரமும் ஆகிய மூன்றையும் அம்பிகை அணிந்திருக்கிறாள். இம்மூன்று அணிகலன்களும் மூவகையான அடியார்களை குறிப்பால் உணர்த்துகின்றன. கழுத்தளவு நினைக்கின்றவர்கள், அதாவது பேச்சால் மட்டும் போற்றும் சில அடியார்கள் உள்ளனர். அவர்களை கிரைவேய சிந்தாகர்கள் என்பர். அவர்களை கழுத்தை ஒட்டி அணிந்த அட்டிகை உணர்த்துகிறது. சிலரது எண்ணம் ஆடிக்கொண்டே இருக்கிறது, அதாவது சலன புத்தி உடையவர்களாக இருக்கின்றனர். அவர்களை லோலர்கள் என்பர். அவர்களை உணர்த்த ஆடிக்கொண்டே இருக்கும் பதக்கத்தை அணிகிறாள். அடுத்த வகையினர் அனைத்து நின்றும் விடுபட்டவர்கள், அதாவது முக்தர்கள். அவர்களை குறிக்க அம்பிகை அணிவது முத்து மாலையாகும். அணிகலன்களை அலங்காரத்துக்காக மட்டுமல்லாமல் நீதிகளை அறிவுறுத்தவும் அணிகிறாள் அம்பிகை. இந்த நாமத்திலும் அம்பிகை தமிழ்நாட்டுக்கே உரிய முத்து மாலையை அணியும் செய்தி குறிப்பிடப்படுகிறது. அவள் முத்து மாலையை விரும்பி அணிவதுடன் தனது மகன் முருகனுக்கும் முத்தினால் அலங்காரம் செய்து அவனை முத்துக்குமார சுவாமியாக அறிமுகப்படுத்தி இருக்கிறாள். கமலமன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை என்றும் முலைமேல் முத்து மாலையுமே என்றும் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் கூறுகிறார். அம்பிகைக்கு உரிய 64 உபச்சாரங்களில் முக்தாவளி என்னும் முத்துச்சரமும் இடம்பெற்றுள்ளது. தொடரும் நாமம் ஓம் காமேஸ்வர பிரேம ரத்ன மணி பிரதிபணஸ்தன்யை நமக என்பதாகும். ரத்தின கலசம் போன்ற தனது திருமுலைகளை கொடுத்து காமேஸ்வரனின் பிரேமையை விலக்கி வாங்கியவள். வலிய நெஞ்சு என்று ஈசனின் நெஞ்சத்தை அபிராமி பட்டர் புகழ்கிறார். காமனது வில்லுக்கு இலக்காகாத அவ்வலிய நெஞ்சை எளிதில் வாங்கிவிட முடியுமா என்ன?
ஈசனின் அன்பு ஒன்றுக்கு இணையாக இரண்டு திருமுலைகளை கொடுத்து வாங்கினாள் அம்பிகை. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்துவடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி என்று அவளது திறமையை அழகாக பாடுகிறார் அபிராமி பட்டர். அம்பிகையின் திருமுலைகள் வெறும் மாமிசத்தால் ஆன கவர்ச்சியூட்டும் அங்கமன்று. அவளது திவ்யமங்கள ரூபத்தில் பரஞானம் அபரஞானம் என்னும் இரண்டு வகை ஞானங்களே திருமுலைகளாக அமைந்துள்ளன. அவ்விரு ஞானங்களை சிவார்ப்பணமாக கொடுத்து அவனது அன்பு என்னும் இரத்தின மணியை வாங்கினாள் என்பதே உண்மையான பொருளாகும். நடம் கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி என்ற அபிராமி அந்தாதி சொற்றொடர் மிகவும் ஆழமானது. இங்கு நாம் சிந்திப்பதற்குரியதாகவும் அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் நாவ்யாலவால ரோமாலி லதாஃபல குச்சத்வையை நமக என்பதாகும். நாபி என்னும் பாத்தியிலிருந்து முளைத்தெழுந்த ரோம வரிசைகளாகிய கொடியில் பழுத்த இரண்டு பழங்களாகிய திருமுலைகளை உடையவள். சாமுத்திரிகா லட்சணப்படி பெண்களின் நாபியிலிருந்து மேல் நோக்கிய மெல்லிய ரோம வரிசைகள் காணப்படும். அவ்வரிசைகள் மார்பகங்களின் தொடக்கத்தில் முடியும். அதனால் ரோம வரிசையாகிய கொடியில் பழுத்த இரு கனிகள் என்று திருமுலைகளை வர்ணிக்கின்றனர். தொடரும் நாமம் ஓம் லக்ஷ்யரோம லதாதாரதா சமுன்னேய மத்தியமாயை நமக என்பதாகும். ரோம வரிசையாகிய கொடி காணப்படுவதால் அதற்கு ஆதாரமான இடம் ஒன்று இருக்க வேண்டும் என்ற யூகத்தால் அறியத்தக்க மெல்லிடையை உடையவள் என்பது பொருள். இடை மிகவும் மெல்லியதாக இருக்கிறதா இல்லையா என்று எண்ணத்தக்க நிலையில் உள்ளது. ஆனாலும் கொடி போன்ற ரோம வரிசைகள் தொடங்கும் இடம் ஒன்று உண்டு. அதுவே இடை என்ற யூகத்தால் மட்டும் அறியக்கூடியது என வர்ணிக்கின்றனர். மெல்லிய நுண்ணிடை ஒன்றுமிலால் என்று கம்பனின் சரஸ்வதி அந்தாதி உரைக்கிறது. சீதை பொய்யோ எனும் இடையாள் என்று கம்பராமாயணம் கூறுகிறது. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாள் என்றும் வஞ்சி மருங்குள் என்றும் சின்னஞ்சிறிய மருங்கு என்றும் தயங்கும் நுண்ணூல் இடையாள் என்றும் அபிராமி அந்தாதி அன்னையின் இடையை பலவாறு வர்ணிக்கிறது. இன்றைய நிகழ்வின் நிறைவான 36வது நாமாவளி ஓம் தனபார தலன் மத்திய பட்டபந்த வலித்ராயை நமக என்பதாகும்.
தனபாரத்தினால் இடைக்கு ஊனமேற்படாமல் காப்பதற்கு கட்டிய முப்பட்டைகளைப் போல் விளங்கும் மூன்று வயிற்று மடிப்புகள் உடையவள். சாமுத்திரிகா லட்சணப்படி பெண்களின் வயிற்றில் மூன்று மடிப்புகள் காணப்படும். அம்பிகையின் திருமுலைகளின் சுமையால் அவளது இடை ஒடிந்துவிடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக கட்டிய பாதுகாப்பு பட்டைகளைப் போன்று வயிற்று மடிப்புகள் உள்ளன என்று தற்குறிப்பேற்றி போற்றுகின்றனர். சௌந்தரிய லகரியிலும் 79 மற்றும் 80வது ஸ்லோகங்களில் இந்த வர்ணனை காணப்படுகிறது. தேவியின் இயற்கையாகவே மிக மெலிந்த இடையானது பெருத்த இரு ஸ்தனங்களின் பாரத்தினால் வருந்துவதாயும் இந்த காரணத்தினாலேயே சற்றே வணங்கிய வடிவுடையதாகவும் மெல்ல மெல்ல ஒடிந்துவிடும் நிலையிலும் காணப்படுகிறது. மேலும் இவை மிகுந்த வெள்ளப்பெருக்கின் காரணமாக இடிந்துவிட்ட கரையில் இருக்கும் மரத்திற்கு ஒப்பான நிலையில் இருப்பதால் மங்கையர் திலகமே, மலைமகளே, உந்தன் இடைக்கு நீண்ட காலம் நலமானது உண்டாகட்டும் என நமக்கு நலம் சேர்க்கும் இடுப்பிற்கு நலம் சேர 79வது பாடலில் வாழ்த்துகிறார் பகவத்பாதர். சௌந்தரியலகரியின் 80வது பாடலில் இயற்கையிலேயே மெல்லிய இடையும் பருத்த ஸ்தனங்களையும் உடைய தேவி தனது அன்பிற்குகந்த பரமனின் பெருமைகளை எண்ணிய நொடியிலேயே மார்புகள் வியர்த்து விம்மி பருக்க உடலோடு ஒட்டியிருக்கும் ரவிக்கை கிழிந்து கக்கங்களை உராயும் தங்க கலசங்கள் போன்று ஒளிரும் ஸ்தனங்கள் அவைகள் இவ்வாறு விம்மிப்பருக்க காரணமாய் இருந்த மன்மதன் தேவியின் நுண்ணிய இடைக்கு இதனால் ஏதும் துன்பம் வரக்கூடாது என்பதற்காக அதை மூன்று சுற்றுகளாக வள்ளிக் கோடுகளால் சுற்றியிருப்பது போன்று இடையின் ரேகைகள் காணப்படுகின்றன என்று வர்ணிக்கிறார். இதனால் தேவியின் அழகு அளவிடற்கு அரியது என விளக்குகிறார் பகவத்பாதர். செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி என்று அபிராமி அந்தாதியும் குறிப்பிடுகின்றது. நாளையும் அம்பிகையின் புறவர்ணனை அழகாய்த் தொடரும். சக்தி பதமே சரணென்று நாம் புகுந்து பக்தியினால் பாடிப் பலகாலும் முக்தி நிலை காண்போம். அதனால் கவலை பிணி தீர்ந்து பூண்போம் அமரப்புரி. இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 32வது நாமம் முதல் 36வது நாமம் வரை நாமத்தையும் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.